ஆமாம், அழும் அழும் அழும்.
தன்னுடைய இளம் வயதிலேயே ஆண்டவரிடம் அழைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அவர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நீண்ட ஆண்டுகளாய் அவர் பட்ட துன்பங்கள்.
எங்க முன்னுக்கு உள்ளுக்கு வச்சிருக்க? ஆ.
அப்போது நான் இருக்கும் இடத்திலே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகும் இடத்துக்கு வழி உங்களுக்கு தெரியும் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. விசுவாசிகளின் மன்றாட்டு. உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்க்கையில் என்னில் விசுவாசம் கொள்பவன் எவரும் ஒருபோதும் சாகான் என்று உறுதியாக உயிர்த்த ஆண்டவர் இயேசுவிடம் எம் சகோதரனுக்காக மன்றாடுவோம். இறந்து போன லாசருக்காக மனங்குமுறி கலங்கி கண்ணீர் சிந்திய இறைமகனே, எங்கள் கண்ணீரையும் துடைக்க வேணும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். உயிர்த்தெழுந்து மீளச் செய்ய அன்பு தெய்வமே, எங்கள் சகோதரன் புஷ்பராசாவுக்கும் நித்திய வாழ்வளிக்க வேணும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். மனம் திரும்பிய கள்வனுக்கு வானகம் தருவதாக உறுதியளித்த இறைவன் இரக்கத்தின் தேவனே, எம் சகோதரன் புஷ்பராசாவுக்கும் வானகம் சேர்த்தருள வேணும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். எம் சகோதரன் புஷ்பராசா திருமுழுக்கினால் கழுவி திருப்பூசுதலால் முத்திரையிட்ட இறைமகனே, இவரை விண்ணகமேற்றருள வேணும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
எம் சகோதரன் புஷ்பராசாக்கும் உடலையும் இரத்தத்தையும் திருவிருந்தாக அளித்த தியாக தெய்வமே, வானரசில் விருந்திலும் இவரை அமரச் செய்தருள வேணும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
கேட்டருளும்.
எம் சகோதரனின் பிரிவாற்றாமையால் துயருற்று வருந்தும் நாங்கள் உம்முடமுள்ள விசுவாசத்தினும் நித்திய வாழ்வின் நம்பிக்கையாலும் ஆறுதல் பெற வேணும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
கேட்டருளும்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அன்றாடம் எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்வோரை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையினின்று எங்களை ரட்சித்தருளும்.
ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த அடியார் புஷ்பராசா தீய செயலுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது மெய்யான விசுவாசம் இவ்வுலகில் இவருக்கு விசுவாசிகளின் கூட்டத்தில் இடமளித்தது போல் உம் இரக்கம் இவரை மறு உலகின் வானதூதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேணும் என்று என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். சிந்தை நொந்தழுதாயோ. 12 வயதில் ஆலயத்தில் அங்கு அறிஞர்கள் புகழ்ந்தவரை கரங்களை விரித்தே கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டதினால் வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென்.
சரியா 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 சரி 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 போங்க போங்க. ஆமாம், அழும் அழும் அழ அழ. சரி சரி சரி
ஒரே உங்களுக்கு சொல்லுவேன் அண்ணா.
சரி சரி. அம்மா மாறா கோயிலுக்கு. சரி. ஆ முன்னு போங்க. ஹலோ. ஓமடா, இங்கே இங்கே செத்த நான் அடிக்கிறேண்ணா.
நிக்கட்டா நிக்கட்டா வா. ஒரு ஆள் முன்னுக்கு நின்னு சொல்லி போகணும்.
அதான் அதான்.
ஒரு ஆள் ஒரு தரம் இல்லை.
எங்கே கோயில்? பக்கத்து கோயில்.
இல்ல தள்ள இல்ல ஜெர்மனியாக்கள் முன்னுக்கு போகணுமா?
கஷ்டம் தூக்குறா மாதிரி.
கையை மாத்த.
உம்முடைய
இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே. புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே.
சரி சரியா சரியா சரி. கோயில் கோயில் கோயில். சரி சரி கோயில் கோயில் கோயிலா. சரி சவரம்
பூசை அழக்கூடாது.
பூசை இங்கே உள்ளுக்கு கொண்டு போகணுமா? இது உள்ளுக்கு கொண்டு வர.
இந்த கம்பி நடுவு வைக்க.
தேடி ஓடி வருவார், தேடி தேடி ஓடி வருவார்.
என்ன அது
தெரியுதா? நீ
தெரியலையே.
தெரியல,
ஆ
தெரியல.
எங்கே இருக்க?
எத்தனை நேரம் அடிப்பீங்க பாசி உள்ள அந்த கேட்க.
எங்கே? நீங்களாயா? அது சரியா.
அண்ணாஞ்ச அக்னி எங்க
அக்கினி மட்டக்களப்பு போயிட்டானா?
கவிதாஸ்?
நீங்கள் நான் உங்களுக்கு அடிக்கிற மறந்து விட்டேன் பாத்தியில டென்ஷனில் கொழும்பால இப்போ நான் வந்தேன்.
நான் நீங்கள் என்ன
அப்படியே வந்து வாரம்.
பூசையை போய் ஆகணும், உள்ளே போய் ஆகணும்.
ஓ முடிச்சு போட்டு காயம்மா. அவர் ரெண்டு வசனம் சொல்லுவோம்.
உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்ளும் எவனும் இறப்பிலும் வாழ்வான் என்று கூறிய தேவனே, இன்று இவ்வுலக வாழ்வை விட்டு உம்மிடம்.
இறைவன் அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்துவிட்டன. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்பு உறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசுவில் பிரியமான சகோதரங்களே, எம்மோடு வாழ்ந்த நம் பிள்ளை ஆண்டனி புஷ்பராசா தன்னுடைய இளம் வயதிலேயே ஆண்டவரிடம் அழைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அவர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நீண்ட ஆண்டுகளாய் அவர்பட்ட துன்பங்கள், நோயின் துன்பங்கள் மத்தியிலும் ஆண்டவருடைய உடனிருப்பை அவர் அனுபவித்திருக்கிறார்.
மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
கொஞ்சம் இடங்களை நாங்கள் வாங்கி வைக்கலாம்.
ரங்கி வைக்க.
பெருசு
அட என்னடா சத்தம் டேய், என்னடா அமைதியா?
அளவிட.
நான் பெட்டியெல்லாம் உடைக்கிறாங்க. மோசம். என்னடா இது? சரி, பெட்டியெல்லாம் உட. அங்க கொண்டு போங்கடா, அங்க கொண்டு போங்கடா.
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும்.
தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். அருள் பெற்ற மரியே வாழ்க.
ஆமென். மண்ணில் வாழ்ந்து செல்லும் பிள்ளாய் விண்ணில் இறைவன் இன்பம் தருவார்.
வந்து விண்ணில் இறைவன் இன்பம் தருவார்.
மண்ணில் வாழ்ந்து செல்லும் பிள்ளாய் விண்ணில் இறைவன் இன்பம் தருவார்.
மண்ணில் வாழ்ந்து விண்ணில் இறைவன் இன்பம் தருவார். அன்று உன்னை படைத்த இறைவன் இன்று உன்னை அழைக்கின்றார். இறைவன்.
அடியால.
தம்பி எப்படி?
போமையா. குடிங்களா தண்ணி?
நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறேன்.
ம்.